காதல் கிளியே கன்னிமயிலே கவர்ச்சி பாவை மானே. நான் கீழே பாடுவேன், பூ போட்ட தாவணி உன் பூடல், இந்த மாதிரி பாடி பாடி பண்ணி நீ வந்து தான் அவனுக்கு உயிரோட்டம் கொடுத்து அவனை வேண்டாம். திரும்பி நான் அவனை நினைக்க மாட்டேன். அவனுக்கு எதுக்குமே நான் போகலையே, நினைக்காத ஆளை திரும்பி நான் பேச மாட்டேன், அவனுக்கு சொல்லவே மாட்டேன்.
அவனுக்கு என்ன மூணு மாசமா இருக்கணும்னா அந்த கை குழந்தை
ஆ மூணு மாதம் குழந்தை. இப்போ உங்களுக்கெல்லாம் விஷயம் தெரியுது, உங்களுக்கு நம்ம தலை வணக்கத்தில் ஒன்றும் இல்லை, முறையோட சரிகம் இல்லை. அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அவன் அவனை நம்ம நீங்கள் தூக்கி உட்கார வச்சுங்க, அவ்வளோதான். இப்போ கூட அவனுக்கு ஒரு இப்போ கூட இன்னைக்கு கூட இப்போ சொல்லு, இன்னைக்கு கூட சரி எத்தனை கானா படட்டும், பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ண சொல்லு, பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு அஞ்சு ஆ ரெண்டு மூணு எத்தனை ஹவர் ஆகுது? அந்த அஞ்சு வருஷம் என் கூட உட்காந்து பாட சொல்லு, மைக்கு பிடிச்சி எந்த பாடகரும். ஆனால் என் புள்ள வயசு அவங்க யாரும் நான் சவால் கேட்க முடியாது. இப்போ சொல்லி நான் அவ்வளோ சரக்கு என்கிட்ட இருக்குது. அது கடவுள் கொடுத்த பெரிய கிஃப்ட். மைக்கை பிடிச்சிட்டோமா சத்யா இவரெல்லாம் எல்லாரும் செட்டு அந்த மாட்டை வாசிச்சவங்களாம் புண்ணியர் மைக்கை பிடிச்சான்னா கை ஓத முடியாது. ஒன் ஹவரில் அவங்க அவ்வளோ தான் சாப்பிட்ட சோறெல்லாம் வந்து அந்த மாதிரி இது பண்ணிவிடுவேன். லாஸ்ட்டில் நல்ல ஸ்பீடு பண்ணிவிடுவேன். இது வரலையா தலை ஸ்பீடில் ஓடி வாசனகணும் அவங்க. அதை வந்து முடிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. இப்போ பத்து பா அவனுக்கு மீறி போனால் ஒரு ஆறு பாட்டு மக்கள் யாரும் ஏற்றி விட்டாங்க சும்மானா அந்த பாடின பாட்டு. அதனால அவங்க ஒன்றுமே இல்லை. இப்போ பாரு புகழ் எரிங்கின்னு இருக்குது பாரு. எப்பவும் வந்து ஒரு குருநாதரையோ நம்மளை இது பண்ண மறந்துட்டோமோ அது நம்மக்கிட்ட நிற்காது. நம்ம கூட எங்கே போனான்றாங்க, யார்ப்பா இசை பண்ணுவோம். நான் கூட போன இருபத்தொன்று இது உங்கள் பேர் சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட் கிளாஸ் அது சினிமா பாட்டு மட்டும் ஒரே சொன்ன விடிய விடிய பாடியிருந்தோம்.
இப்ப கூட ஓடணும்ல, யார் ஃபோன் பண்ணா?
ம் அவரா?
என் என் பொண்ணு யார் ஃபோன் பண்ணா வேலை தானே ஓடி போடுவோம்.
அதான் அதான் அதனால நம்ம.
அது எல்லாருக்கும் இந்த சின்ன பசங்களாம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா இருந்தா எல்லாருக்கும் இருந்தா சந்தோஷம். எல்லாரும் இருந்தாங்கன்னா என்ன குருவா கூட ஏற்றுவானா, இந்த இசையை குருவா எடுத்துக்கோ.